குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது 27 நாமயோகங்களில் மூன்றாவது நாமயோகமாக சொல்லப்படுவது ஆயுஷ்மான் யோகம். இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆச்சாரியார் பிறந்தார் என்றால் காஞ்சி மகா பெரியவர். அவர் பிறந்த ஒரு நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகம். இந்த ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் காஞ்சி மகா பெரியவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதேபோல் இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் கோவிலில் இருக்கும் மூஷிக வாகனருக்கு அவருக்கு அவல் பொறி கடலை இதை வைத்து மாதம் ஒரு முறை இதை வைத்து நெய்வேத்தியம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டால் அந்த ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள். அதேபோல் இந்த ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணி என்று சொல்லக்கூடிய நாய் அதை வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் பின்னடைவை சந்திப்பார்கள். சரி நேயர்களே, ஆயுஷ்மான் யோகத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது காஞ்சி மகா பெரியவரை நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். நன்றி. மேலும் இதுபோல் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஷ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.